மாங்கல்யத்தில் தங்கம் பிடிச்சி கொடுக்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். மாங்கல்யத்தில் தங்கம் இருக்கா இப்போ? ஒரு 10 ஆண்டு ஆட்சியில் தங்கம் தாலியில் தங்கம் இருந்தாலும் பிடிச்சி அதை முஸ்லாம் இஸ்லாமியர்கள் நீ வந்ததுக்கப்புறம் தான் தங்கம் விலை 55,000க்கு போயிடுச்சாப்பா. யாருக்கிட்ட இருக்குது தங்கம்? மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் அவங்க அந்த தோல்வி பயம் வரும்போது அவங்க பேச்செல்லாம் வந்து வகத்தொகை இல்லாமல் இருக்கும், கட்டுப்பாடே இல்லாமல் பேசுவாங்க. நம்ம வரமாட்டோம் தேர மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனுடைய இது அது அந்த இதுதான் இப்போ அவருடைய பேச்சில் நமக்கு நல்லா தெரியுது. வரமாட்டோங்கிற ஒரு பயம் வந்து ஊடுருவி வந்தவர்கள். அப்படி பார்த்தா இந்த மண்ணில் முதல் முதல் ஊடுருவி வந்தவர்கள் பார்ப்பனர், ஆரியர்கள் தான், வந்தேரிகள். மல்லிகார்ஜுன கார்கே பார்லிமெண்ட்லேயே சொன்னார், we are the sons of the soil. Zulfikar Ali பூட்டோன்னு இருந்தார் பாகிஸ்தான் பிரதம மந்திரி. ஐக்கிய நாடுகள் சபையில் சொன்னார், வடநாட்டுக்கு ஏதியா வரலாறு, முகலாயர்கள் நாங்கள் கொடுத்த வரலாறு தானே, தாஜ்மஹாலை வச்சுட்டு தான் நீ பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற, சாஞ்சி ஸ்தூபியை காட்டுற பௌத்தர்கள் கட்டினது, உனக்குன்னு என்ன இருக்குது, உன்னுடைய இந்துத்துவா என்ன கிழிச்ச நீ சொல்லு. இன்னைக்கு மோடி பேசியிருக்காரு, இன்னைக்கு வரையிலும் எலெக்ஷன் கமிஷன் வாய் மூடி மௌனமாக இருக்கிறது. அதிலிருந்து தெரியல என்ன யோக்கியம், தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான உத்தமர்கள் கையில் இருக்குது, இதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம்? பச்சையாக பேசியிருக்கிறார். இன்னைக்கு உள்ள தேர்தல் ஆணையம் வாய் திறக்கலையே, அதனால தான் நமக்கு சந்தேகம். வெளிநாடுகள் வேற சொல்லுது இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. ஆக உலகம் முழுவதிலும் இவரை பற்றி வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சரி, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தபடியாக இரண்டாம் கட்ட தேர்தலுக்காக தற்போது ராஜஸ்தானை நோக்கி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான ஒரு வகையில வந்துட்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவர் வெறும் எதிர்கட்சிகளை வந்துட்டு ஏதாவது குறைபாடுகளை சொல்லிட்டு போனா பரவாயில்ல, இந்தியாவோட ஒட்டுமொத்த சொத்துக்களையுமே காங்கிரஸ் எடுத்து இஸ்லாமிய மக்கள் கிட்ட கொடுத்துட்டு இருக்காருங்கிற ஒரு மாதிரி மதம் ரீதியான ஒரு பிரச்சாரத்தை வந்துட்டு இப்ப பேசிட்டு இருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இவர் இந்தியாவுடைய சொத்துக்களை எல்லாம் அதானிக்கு விற்றுக்கிட்டு இருந்தார், எல்ஐசி விற்றுவிட்டார், ரயில் ட்ரெயினை விற்றுவிட்டார், துறைமுகங்களை விற்றுவிட்டார், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்த அருணாச்சல பிரதேசத்தை சைனாவுக்கு விற்றுவிட்டார். இப்படி எதாவது வந்துட போதுங்கிறதுக்காக ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணார். ராஜஸ்தான் வந்து கொஞ்சம் இந்துத்துவா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற பிரதேசம். அதனால் அந்த இடத்துல வந்து ஆன்டி முஸ்லீமாக பேசினா நமக்கு ஏதாவது வேலை நடக்கும்னு இது பேசியிருக்கிறாரு. பேசின விதம் வந்து மூணாம் தர பேச்சாளர் மாதிரி பேசினார். அவர் அப்படி பேசுறதுல ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. காரியம் நடக்கணும் எதை வேணாலும் பேசுவாருங்கிறது இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்தபோது திமுக ஒழித்து கட்டுவேன் அப்படின்லாம் பேசினார். அது என்னன்னாக்கா இந்த பேச்சுக்களின் மூலமாக எனக்கு வர்ற ஒரு சந்தேகம், ஒரு வேளை தேர்தல் நேர்மையாக நடந்துருமோங்கிற ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு.
வாக்கு எந்திரம் வந்து இவங்க நினச்ச மாதிரி கை கொடுக்காதோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வாக்கு எந்திரத்தெல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்றாங்க, சரி பண்ணிட்டாங்க. இந்த தேர்தல் முடிவுகள்லாம் ஏற்கனவே பார்லிமெண்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, 400 சீட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அது வந்துருன்னாங்க. இப்போ அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அதில் ஏதோ சம் குளறுபடி இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் தான் அந்த தோல்வி பயத்தில் தான் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வரும்.
தோல்வி பயம்
ஏன் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் அவங்க அந்த தோல்வி பயம் வரும்போது அவங்க பேச்செல்லாம் வந்து வகத்தொகை இல்லாமல் இருக்கும், ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் பேசுவாங்க. அப்போவே தெரிஞ்சிடலாம் அவங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம வரமாட்டோம் தேற மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனுடைய இது அது அந்த இதுதான் இப்போ அவருடைய பேச்சில் நமக்கு நல்லா தெரியுது. வரமாட்டோங்கிற ஒரு பயம் வந்து எதையாவது சொல்லணுங்கிற அளவுக்கு. நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கட்சியினுடைய ஆட்கள் என்ன வேணாலும் பேசுகிறாங்க, என்ன வேணாலும் பேசுகிறாங்க. அன்னைக்கு நீங்கள் வந்து இதை இது பண்ணீங்களே, இன்றைக்கி வந்து இதை பண்ணீங்களேன்னு இல்லாத கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டாங்க, அதை பற்றிலாம் நடந்தது அப்படிங்கிறாங்க. நான் ரெண்டு டிவி சேட்டலைட் டிவியில் போய் உட்காந்தும்போது இதே தான் பேசினாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், எல்லாம் நடந்தது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல.
அவங்க தான் ஆதாரம் போல.
அந்த நெறியாளருக்கு ஏம்மா இதை இப்படியெல்லாம் பேசினா என்ன அர்த்தம்னு கேட்டாக்கா யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க அவ்வளோ ஒரு டெஸ்பரேட், ஒரு ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன நம்பிக்கை நமக்கு வருது, ஒரு வேளை தேர்தல் நேர்மையாக நடக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. அதன் காரணமாகத்தான் மோடி அந்த தோல்வி பயம் வந்ததுனால தான் பேச்சு பேசுகிறத நிறுத்திட்டு பிதற்ற ஆரம்பிச்சிருக்கிறார். பயத்தில் ஒரு பிதற்றல் தெரிகிறது.
மோடி பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல பிரச்சாரங்கள் எல்லாம் வரும்போது இஸ்லாமிய மக்கள் என்னோட சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற அளவுலாம் ரொம்ப பெருசா பேசிட்டு இருந்தாருங்க. இப்ப திடீர்னு ராஜஸ்தான் போகும்போது மதவாத அரசியலை தவிர்த்து வேற எதுவும் இல்லைங்கிறதுக்காக என்ன ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க சார்? அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு குறி வச்சு காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இதே மாதிரி போயிட்டே இருந்தா எங்கள் பெண்களோட மாங்கல்யத்தோட இருக்கக்கூடிய தங்கத்தை கூட எடுத்துட்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
தோல்வி பயம், மாங்கல்யத்தில் தங்கம் பிடிச்சி கொடுக்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், மாங்கல்யத்தில் தங்கம் இருக்கா இப்போ? ஒரு 10 ஆண்டு ஆட்சியில் தங்க தாலியில் தங்கம் இருந்தாலும் போச்சு. அதை முஸ்லாம் இஸ்லாம் நீ வந்ததுக்கப்புறம் தான் தங்கம் விலை 55,000க்கு போயிடுச்சாப்பா. யாருக்கிட்ட இருக்குது தங்கம்? இருந்தாலும் பிச்சு கொடுக்கறதுக்கு. அப்படியே இருந்த தங்கத்தை நீ ஏதோ அதான் நீ விற்றுப்புட்டிய, அப்புறம் எங்கே இருக்குது தங்கம்? என்னமோ தங்கம் இருக்கிற மாதிரி அதை பிடிக்க இஸ்லாமியர்கள் கொடுக்குற மாதிரி யாருக்கிட்ட என்ன இருக்குது? அத்தனை பணமும் உங்ககிட்ட தான் இருக்குது. கேட்டால் இந்திய உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வர பணக்கார கட்சின்றது உன் ஆளுங்க தான் இருக்காங்க, உன் கட்சி தான் இருக்குது. மக்கள்கிட்ட எங்கன்னா என்ன இருக்குது? டிமானிட்டைசேஷன் கொண்டு போது எங்கள் பணத்தை எடுக்க முடியாமல் நாங்கள் சேர்த்து எத்தனாயிரம் பேர் செத்தாங்க. கவலைப்பட்டியா நீ? உன் ஆட்சியில் யார் சந்தோஷமாக இருக்காங்க? விவசாயிகள் சந்தோஷமாக இருக்காங்களா? இப்போ நான் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் வேலை பார்க்குறேன். இன்னும் இந்த மாதத்தோட இறுதி ஆண்டு மாணவர்கள் வெளியே போகிறாங்க, அழுகுறாங்க, இனிமேல் என்ன சார் பண்ண போகிறோன்றாங்க.
வேலை வாய்ப்பு இல்லை. தொழிற்கல்வி பயில்ற இடமா ஒரு பொறியியல் கல்லூரியில் படிக்கிற ஒரு என்ஜினியருக்கு படிக்கிற மாணவர்கள் எனக்கு எதிர்காலம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் பிகாம் படிக்கிறோம், பிஏ படிக்கிறவங்களுக்கு வர வேண்டிய சந்தேகம், ஒரு பொறியியல் கல்லூரி தொழிற்கல்வியை கற்றுக் கொடுத்தா அந்த தொழிலுக்கு எனக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியலையே, என்ன டிமாண்ட் இருக்குன்னு தெரியல, நான் எப்படி இருப்பேன், இனிமேல் டெலிவரி பாயாக தான் சார் போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சிதைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் வந்து இதை ஒழிக்கிறதுக்கு இங்கே என்ன பொருளாதாரம் இருக்குது சிதைக்கிறதுக்கு? ஒரு தொழில் வளர்ச்சி இருக்குதா? ஒரு உற்பத்தி இருக்குதா? ஒரு கல்விச்சாலைகள் இருக்குதா? என்ன இருக்குது? உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் தனி மனித வருவாயில் கடைசி 11 நாடுகளில் இருக்கிற நீ, அதுதான் இன்னைக்கு உன்னுடைய நிலைமை. நமக்கு கீழே 10 நாடு தான் இருக்குது பிச்சைக்கார நாடு. 10 நாடு தான் நம்மளை விட பிச்சைக்காரன், அதிகமான பிச்சைக்காரன். 10வது இடத்துல இருக்கிறோம் நம்ம. பிச்சை எடுக்கிறதுல நாம தான் 10வது இடத்துல இருக்கிறோம். அந்த அளவுக்கு நாட்டை முன்னேற்றி வச்சிருக்கிறோம். இதில் வந்து தாலியில் தங்கம் இருக்குதான், அந்த தங்கத்தை பிடிச்சி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்களா? இன்னொன்று சொல்லட்டுமா? அவர் சொன்னதில் வந்து இஸ்லாமியர்கள்ன்றதை விட அவர் சொன்னது வந்து வந்தேரிகளிடம் அப்படின்னார், ஊடுருவி வந்தவர்கள்னார்.
ஊடுருவு.
அப்படி பார்த்தா இந்த மண்ணில் முதல் முதல் ஊடுருவி வந்தவர்கள் பார்ப்பனர்கள், ஆரியர்கள் தான் வந்தேரிகள். அதை மல்லிகார்ஜுன கார்கே பார்லிமெண்ட்லேயே சொன்னார், we are the sons of the soil, மண்ணின் மைந்தர்கள் திராவிடர்கள். கைபர் போலன் கணவாய் வழியாக மத்திய ஆசியாவிலிருந்து மாடோட்டி கொண்டு மாட்டுகளை ஓட்டி கொண்டு வந்த ஆரிய வந்தேரிகள் நீங்கள் யாரா எங்களை கேட்கறதுக்கு? ஆரிய வந்தேரிகள் வரலாற்றில் இருக்குது. அவங்களே ஒருவேளை குறிப்பிட்டு சொன்னாரோ என்னமோ, முஸ்லீம்களோட சேர்த்து பிராமணர்களையும் சேர்த்து ஒழிக்கலான்னு பிளான் பண்ணிட்டாரோ என்னமோ. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்துத்துவாவை அவர் ரெண்டாக பிரிச்சிருக்கார். அது தெரியுமா உங்களுக்கு? ராமனுக்கு மாத்திரம்தான் கோயில் கட்டினார். இவர் வெற்றி பெற்றது வாரணாசி, அங்கே இருக்கிறது சிவலிங்கம். லிங்கத்துக்கான கோயிலை பெருசு பண்ணல, ராமனுக்கு தான் கோயில் கட்டினார். தன்னை வைணவர்னு காட்டிக்கிட்டார். ஆக இந்துத்துவாவில் வந்து என்னுடைய கடவுள் வைணவர் தான், நீ சைவத்தை கும்பிட்டு சைவ கடவுளை கும்பிட்டீங்கன்னா நீ இந்து விரோதி அப்படின்னு சொல்லி இந்துத்துவாவே ரெண்டாக பிரிச்சிருக்காரு. வைணவம் தான் இந்துத்துவா, சைவர்கள்லாம் கிடையாது அப்படின்னு இருக்காரு. ஆக அதையும் ஒழிச்சு கட்டியிருக்காரு. யாரை வாழ விட்ட நீ? இதெல்லாம் பேசி என்ன பண்ணுறது? அது ராஜஸ்தான் ஒரு ராஜாக்கள் வாழ்கிற ஊர், அதனால தான் அது பேர் ராஜஸ்தான். அதில் மாத்திரம் உன் கட்சியாக இருக்குது. அதில் உன் கட்சியில் முக்கியத்துவமான யார்? வசந்தராஜ சிந்தியா, மாதவராஜ சிந்தியா எல்லாம் காங்கிரஸ்காரர்கள். அவங்கள வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது. உனக்கு உன் கட்சி எங்கே இருக்குது? அங்கே விரக்தியின் என் உச்சத்தில் பேசுகிற மாதிரி எனக்கு படுது.
இந்த விஷயம் கூட எதுல இருந்து தெரியுமாங்க சார் தொடங்கியிருக்கு? Manmohan சிங் 2006ஆம் ஆண்டுல வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எல்லா இந்தியாவோட எல்லா வளங்களும் பெறுவதற்கான உரிமை உங்களுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு சார். எஸ்சி எஸ்டின்னு சொல்லி வரிசையா சொல்லிட்டு வந்திருப்பாரு. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டா சிறுபான்மை இஸ்லாமியர்கள்னு சொல்ற அந்த வார்த்தைகள்ல மட்டும் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு இந்தியாவோட செல்வங்களை வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குங்கிற அந்த ஒரு வரியை மட்டும் ஒரு வீடியோவை ரெடி பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணி அந்த வீடியோல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இந்தியா வடநாட்டினுடைய வரலாறு அசோகன் கிட்ட வந்து, அசோகன் அலெக்சாண்டர் கிட்ட இருந்தால் ஆரம்பிக்குது இந்த வடநாட்டுடைய வரலாறு. அந்த அசோகன் வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவன். அவன் தான் உலகம் முழுவதும் கொண்டு போகிறான். வடநாட்டுடைய வரலாறே அதில் தான் இருக்குது. அதுக்கு பிறகு முகலாயர்கள் வந்த பிறகு இந்த 700 வருஷங்கள் எங்கே இருந்த அந்த ராஜபுத்திரர்கள்? அவன் கொடுத்த வாழ்க்கை தானே உனக்கு.
முகலாயர்கள் கொடுத்த
அவன்கிட்ட தானே நீ வேலை பார்த்த, அவன்கிட்ட தானே நீ பிச்சை எடுத்த. நீயா வந்தேரி, நீ அவனா வந்தேரி. அவன் ஆட்சியில் தானே உன் பொண்ணை கொண்டு போய் கொடுத்துட்டு யாரோ அக்பர்கிட்ட போய் உன் ஜாதிக்காரர் இதை கொண்டு போய் விட்டு ஜோதிபா யார், ராஜபுத்தர், தோடர்மால் யார், மந்திரி யார், எல்லாம் போய் அங்கே அவன் காலத்தில் உழுது கிடந்த அவன் கொடுத்த பிச்சை தானே. இதை நான் சொல்லலை. ஜுல்ஃபிகார் அலி பூட்டோன்னு இருந்தார், பாகிஸ்தான் பிரதம மந்திரி. ஐக்கிய நாடுகள் சபையில் சொன்னார், வடநாட்டுக்கு ஏதியா வரலாறு, முகலாயர்கள் நாங்கள் கொடுத்த வரலாறு தானே இருக்குது. தாஜ்மஹாலை வச்சுட்டு தான் நீ பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற, ரெட் ஃபோர்ட்டை வச்சு தான் நீ பொழப்பு நடத்தி, எல்லாம் முகலாயர்கள் கட்டுனது. நீ கட்டினது ஏதோ ஒன்று காட்டு பார்க்கலாம். பார்லிமெண்ட் பில்டிங் கட்டுற அது வெள்ளக்காரன் கட்டுனது, குதுப் மினாரை காட்டுறது முஸ்லீம்கள் கட்டுனது. உனக்குன்னு என்ன இருக்குது? சாஞ்சி ஸ்தூபியை காட்டுற பௌத்தர்கள் கட்டுனது. உனக்குன்னு என்ன இருக்குது? உன்னுடைய இந்துத்துவா என்ன கிழிச்ச நீ சொல்லு. நீ தான் வந்தேரி, அவன் கொடுத்த பிச்சையில் வாழ்கிறவன் நீ. அவன் கொடுத்த தாலியை தான் உன் பொண்ணுங்க கட்டிக்கிட்டு இருக்காளுங்க. அதான் அவனுக்கே திரும்பி போகிறதுல எந்த தப்பும் இல்லை. அவ்வளோதான் பேச.
அதுவே ஒரு பொய்யான தேர்தல் அறிக்கைங்க சார். இவங்க அந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடல, அதை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகளை எதிர்த்துட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒரு பிரைம் மினிஸ்டரே இந்த அளவுக்கு இது பண்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் தோல்வி பயம். தோல்வி பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதையாவது பேசலாம்னு வளர ஆரம்பிச்சிட்டார், பிதற்ற ஆரம்பிச்சிட்டார். நல்லா தெரியுது, வாக்கு எந்திரங்கள் ஒரு வேளை நேர்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு வருது, சான்ஸ் இருக்குது.
இந்த அளவுக்கு இவர் பேசுவதற்கு இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோவிலை கட்டி அதன் மூலியமா எப்படியாவது இந்த முறை ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப இஸ்லாமியர்களை முழுமையா எதிர்த்துட்டு இருக்காரு. இந்த நிலையில அவர் கட்டின ராமர் கோவில் இப்ப எடுபடலையா அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டு வருதுங்க சார்.
ராமர் கோயில் எடுபடலைங்கிறது அன்றைக்கே தெரிஞ்சு போச்சு. கட்டும்போதே இஸ்லாமியர்கள் வந்து போராட்டம் பண்ணுவாங்க, அதில் ஒரு பெரிய குழப்பம் வரும், இந்து முஸ்லீம் கலவரம் வரும், அதை வச்சு உள்நாட்டு கலவரம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு தீவிரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் எலெக்ஷன் நடத்தணுங்கிறது தான் அவ்வளோ அவதியாக கட்டினார். இஸ்லாமியர்கள் கவலைப்படல. ஏன்னா பாபரி மஸ்ஜித் மேலே தான் நீ வந்து ராமர் கோயிலை கட்டியிருக்கிற, அதுக்குள்ளார போய் கும்பிட்டீங்கன்னா பாபரி மஸ்ஜித்தை கும்பிட்ற மாதிரி தான் கணக்கு.
உன் கோயில் இல்லை அது, அது வந்து பாபரி மஸ்ஜித்து. அதுக்கும் கீழே போனீங்கன்னா பௌத்த மதம், பௌத்த மதத்துக்கு மேலே தான் இவங்க மசீதை கட்டினாங்க, மசீதுக்கு மேலே இவங்க இதை கட்டியிருக்காங்க. உள்ளே போனாக்கா அந்த மூணு மதத்துக்கு சம்மந்தமாக போயிடுது. அது ராமர் கோயில் இல்லை, ராமர் கோயிலில் சீதை வர இல்லை,
அது பாலராமன் சார்.
பாலராம இன்னும் வளராத ராம, அறிவுக்கே வராத ராம, குழந்தை ராம, அவனை போய் யாரு கும்பிடுவா? ஒரு கலவரம் வரல. முஸ்லீம்கள் கவலைப்பட்டுக்கல. நம்ம இருந்த இடத்துல ஒரு அழகான ஒரு செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டியிருக்காரு, அங்கே போய் கும்பிட்டாக்க ராமனை கும்பிட்றதாக முஸ்லீம்கள் உள்ளே போய் ஆனந்தமாக எங்கள் பாபரி மஸ்ஜித் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழுகை நடத்திட்டு போயிடலாம், அவ்வளோதான். என்ன எடுப்பது? அப்படி தான் அந்த கோயில் ஆகி போச்சு. அதனால தான் அவன் ஏமாந்துட்டார். அப்புறம் வந்து புல்வாமா தாக்குதல் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தா ஒன்று மணிப்பூர் இது பண்ணாத பேக் ஃபயர் ஆகிடுச்சு, இவருக்கு வேலையை காட்டி பிடிச்சி. அதை எல்லாமே அதனால தானே உள்நாட்டு கலவரம் இன்னும் வராமல் நிற்கிது. அதுக்காக தான் இப்போ போய் அங்கே பேசியிருக்கிறாரு, இந்த உள்நாட்டு கலவரம் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டு தூண்டி விட்டு அதை வச்சு கேஷ் பண்ணுங்கிற கடைசி கட்டத்துக்கு போயிருக்கிறார்.
மதவெறி தூண்டி விடணும் மக்கள் மத்தியில அப்படின்னு.
கடைசி ஆயுதத்தை எடுத்திருக்கார்.
பொதுவா இப்ப இந்த மாதிரி மோடி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறத பார்த்துட்டு என்ன மாதிரி நினைக்கிறாங்க சார்? ஒருவேளை உளவுத்துறை ரிப்போர்ட் படி பார்க்கும் பொழுது மோடியோட ஆட்சி மறுபடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லாத ஒரு காரணத்தாலதான் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலுக்குள்ள இறங்கிட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் உண்மை. கருத்து கணிப்புகள் வடநாட்டிலேயே அவரை காலி பண்ணிடுச்சு. குஜராத்திலேயே அவர் வரமாட்டாருங்கிறத சொல்லிவிட்டாங்க. அதனால தான் கெஜ்ரிவாலை உள்ள தள்ளினார். கெஜ்ரிவால் அங்கே போய் அங்கேருந்த பாஜகவினுடைய வேரை வெட்டி விட்டார், மரம் பட்டு போச்சு. அங்கேயே தன்னுடைய சொந்த ஊர்லேயே தான் காலி ஆகிடுவோங்கிற அந்த எல்லா பக்கத்துலையும் தனக்கு எதிர்ப்பு வந்துருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. கிழக்கு மாகாணங்களில் எலெக்ஷன்லேயே அவர் நிற்கல. அவர் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை தவிர அவர் எங்கே அவரால் தைரியமாக போகவே முடியல. இங்கே வந்தார், கூட்டம் அலமோதர ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் சாதாரணமாக நடக்கக்கூட முடியாது. இவர் வந்த அன்றைக்கி யாருமே இல்லை, ரங்கநாத ஸ்ட்ரீட்டே காலி பண்ணி போட்டார். அந்த மாதிரி ரோட் ஷோ நடத்தினார். ரோடும் இல்லை, ஷோவும் இல்லை. போகிற இடத்துல எல்லாம் தோல்வி. பேச்சை கேட்கும்போது பாதியிலே எந்திரிச்சு போனாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அசிங்கமாக போயிடுச்சு. வெளிநாடுகள் வேறு சொல்லுது, இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. ஆக உலகம் முழுவதிலும் இவரை பற்றி வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இவர் எப்படி தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு? உங்களை போன்ற ஊடகங்களை வச்சுக்கிட்டு தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அச்சு ஊடகங்களும் சேட்டலைட் மீடியா வச்சுக்கிட்டு தான் அவர் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. வேறு இல்லாட்டி போனால் அவருக்கு என்ன இருக்குது?
இதற்கு முன்னாடி எப்படி ஒரு ஃபேக் வீடியோவை ரெடி பண்ணி அதை மூலமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ராகுல் காந்தி பக்கம் திரும்பிட்டாருங்க சார். ராகுல் காந்தி பேசின பேச்சுகள்ல முக்கியமா இஸ்லாமியர்களை மையப்படுத்தி பேசியிருக்கக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து அப்படியே அந்த வீடியோவை ரெடி பண்ணி அதை பாஜக நிர்வாகிகள் வந்துட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவ விட்டுருக்காங்க.
பொய் பேசுகிறாங்க. அவர் ஒன்றும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. நான் தான் சொல்கிறேனே, சேட்டலைட் டிவிக்கு போனோம்னா பச்சையாகவே பேசுகிறாங்க. நீங்கள் அன்றைக்கி அந்த உங்கள் கட்சி இப்படி பேசுனாங்களே, எப்பயா பேசுகிறாங்கன்னாக்கா பேசுனாங்க எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. ஓனாய் ஆடு கதை தான்.
அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? ஆற்றுல தண்ணி ஓடுது, இப்படி ஓடுது, ஆடு இந்த பக்கமாக குடிச்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி இப்படி இது வருது, அந்த பக்கம் குடிச்சிக்கிது. ஓநாய் வந்து இந்த பக்கம் தண்ணி குடிக்குது. ஓநாய் குடித்ததுக்கப்புறம் தான் ஆட்டுக்கு தண்ணி போகும். இந்த ஓநாய் இப்படி திரும்பி பார்த்துட்டு ஆட்டை தீர்த்து போடுறதுன்னு முடிவு எடுத்துருச்சு. நான் குடிக்கிற தண்ணியை எச்சுப்படுத்துகிறேன்னுச்சு ஓநாய். நீ குடித்த மிச்சத்தை தானே நான் குடிக்கிறேன்னு. ஓ, எழுத்து பேசுறியா? நீ இல்லைன்னா உங்கள் அப்பா பண்ணியிருப்பார், இல்லைன்னா உங்கள் தாத்தா பண்ணியிருப்பார். கொண்டு பிடிச்சி ஆட்டை திங்கிறதுன்ற முடிவுக்கு வந்தாச்சு. என்ன கதை வேணாலும் அளக்கலாங்கிற அந்த நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய நிலைமை அதுதான். ஆதாரம் கேட்டால் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அவங்கக்கிட்ட. இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. நான் மாட்டிக்கிட்டு முடித்தேன் 2 டிவியில். எப்பயா பேசுனாங்கன்னு கேட்குறேன், எல்லாம் பேசுனாங்க, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பிறக்கலை, நேற்று பிறந்த பையன்,
ஓகே சார்.
இது மாதிரிலாம் பேசுகிறாங்க. நெறியாளர்களும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி, அது சரி, அவங்களுடைய டிவி அதில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பேசாம விட்டாச்சு.
இதை தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்க இல்லைங்க சார், அவங்க வந்துட்டு இன்னைக்கு டைரக்டா எலெக்ஷன் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரும்பொழுது உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கிறதால இன்னைக்கு பவர்ஃபுல்லாக அவங்க கிட்ட தான் இருக்கு. இப்படி மதம் ரீதியான பல விஷயங்களை பேசி அங்க இருக்கக்கூடிய மதவெறியை தூண்டிட்டு இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷனோட இந்த விதிகளுக்கு முரண்பாடா இருக்கு. இதை ஏன் அவங்க வந்துட்டு வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருக்காங்க?
என்ன கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம்? ராஜீவ் காந்தி வந்து மோடிங்கிற ஒரு குடும்ப இதை பற்றி சொல்லும்போது ஒரு கமெண்ட் ஒன்று அடித்தார். எந்த திருடன் பேரை எடுத்தாலும் மோடியாகவே இருக்கிறான் அப்படின்னு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணார். மோடி இனத்தை கேவலப்படுத்தி விட்டார்னு சொல்லி சொன்ன அடுத்த நிமிஷமே ராகுல் காந்தியினுடைய பதவி பறிக்கப்பட்டது, எம்பி பதவி பறிக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் பங்கெடுக்கக்கூடாதுன்னு அந்த ஓம் பிரகாஷ் பிர்லா நேர்மையின் சத்தியவான் நாடாளுமன்ற சபாநாயகர் உடனடியாக அவருடைய பதவியெல்லாம் நீக்கினார். அப்புறம் அவர் கோர்ட்டில் போய் எல்லாம் இது பண்ணிட்டு வந்தார். இன்றைக்கி மோடி பேசியிருக்காரு, இன்றைக்கு வரையிலும் எலெக்ஷன் கமிஷன் வாய் மூடி மௌனமாக இருக்கிறது. அதிலிருந்து தெரியல என்ன யோக்கியம், என்ன உத்தம புத்திரர்கள் அந்த கையில் தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான உத்தமர்கள் கையில் இருக்குது. இதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்? பச்சையாக பேசியிருக்கிறார். இதுக்கு மேலே என்ன வேணும்? இன்றைக்கு உள்ள தேர்தல் ஆணையம் வாய் திறக்கலையே, அதனால தான் நமக்கு சந்தேகம்.
இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக உங்களுடைய கருத்துக்களையும் பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி இன்னைக்கு பேசியிருக்கோம். உங்களுடைய இந்த நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி சார்.